இன்றைக்கி நம்ம ஏன் விழுந்தார்கள் என்கிற தலைப்பில் ரெண்டாவது சாம்ராஜ்யத்தை குறித்து பார்க்க போகிறோம். எந்த சாம்ராஜ்யம்னா அசிரிய சாம்ராஜ்யம். இந்த அசிரிய சாம்ராஜ்யத்தினுடைய காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அதாவது கிமு ஆயிரத்திலிருந்து இந்த அசிரிய சாம்ராஜ்யம் நடைபெறுகிறது. இந்த அசிரிய சாம்ராஜ்யத்தில் புகழ்பெற்ற பல ராஜாக்கள் வந்தாலும் பைபிளில் நமக்கு தெரிந்திருக்கிற ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனகெரிப். கிமு எழுநூற்றி பன்னிரெண்டில் இவருடைய ஆட்சி நடைபெற்றது. இந்த சனகெரிப் ராஜாவுடைய காலத்தினுடைய திட்டங்கள் எல்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னா எசேக்கியேல் முப்பத்தி ஒன்றில் அசிரிய சாம்ராஜ்யத்தினுடைய மேன்மை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்க, எப்படி ஆண்டவர் அவங்களை ஆசீர்வச்சிருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த அசிரிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைமை பீடமாக நினிவே இருந்தது. இந்த நினிவே வந்து பாபிலோன் காலத்தில் பாபேல் ராஜாவாகிய அந்த நிம்ரோத் கட்டினதான ஒரு இடம். இந்த நினிவே பின்னாட்களிலே கர்த்தருக்கு முன்பாக கொடுமையான தேசமாக மாறியது. அந்த நினிவேக்கு தான் ஆண்டவர் யோனாவை அனுப்பினார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான ஒரு சம்பவம். ஆனால் இந்த அசிரிய சாம்ராஜ்யத்தினுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் இந்த இது வழியாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற ஒரே ஒரு காரியம், பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களுடைய வீழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும்போது சாமானியர்களாகிய உங்களையும் என்னையும் கர்த்தர் கிருபையாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் இவர்கள் விழுந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் அதன்படி நாம் செய்யாமல் இருந்தோமானால் பாதுகாக்கப்படுவோம். அவ்வளோதான். இதெல்லாமே நமக்கு ஒரு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கு விரோதமாய் எழும்பக்கூடியதான பெரிய சாம்ராஜ்யங்கள் அல்லது பெரிய ஆட்கள், பலம் வாய்ந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், அந்தஸ்தில் உள்ளவர்கள், பதவியில் இருக்கிறவர்கள், அவர்களெல்லாம் நமக்கு விரோதமாக எழும்பும் போது பல நேரங்களில் நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும் அல்லது ஒரு பயம் வரும், நாம் எப்படி தப்பிக்க போகிறோம் என்று சொல்லி. அப்பொழுதும் தேவனாகிய கர்த்தர் நம்மளை பாதுகாப்பதற்கு இந்த வசனங்களை நமக்கு பயன்படுத்துவார். அதுக்காக தான் நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சரி, அசிரிய சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யத்தினுடைய மிக முக்கியமான ராஜாவாக சனகெரிப்பை நாம் பார்க்கிறோம். இந்த சனகெரிப் எல்லா நாடுகளையும் ஜெயிச்சுக்கிட்டு வரார். எல்லா நாடுகள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாத், அர்பாத் போன்ற நாடுகளை எல்லாம் ஜெயிச்சுட்டே வரார். இப்படி ஜெயிச்சுட்டே வரும்போது கடைசியாக அவர் எருசலேமுக்கு விரோதமாக வருகிறார். எருசலேமுக்கு விரோதமாய் வரும்போது அது எசேக்கியா ராஜாவினுடைய காலம். எசேக்கியா ராஜா அவர் அந்த இடத்துல இருக்கிறார். இந்த எசேக்கியா ராஜாவினுடைய இந்த சூழ்நிலைக்கு என்ன காரணம் என்பதை பார்த்துவிட்டு சனகெரிப் என்ன ஆனார் என்பதை கடைசியாய் பார்ப்போம். எசேக்கியா ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே கர்த்தருக்குள் நித்திரை அடைய வேண்டியவர். அவருக்கு ஆண்டவர் குறித்த நாள் வந்து விட்டது. அந்த நாள் வந்த பிறகும் அவர் என்ன செய்கிறாரு, சுவர்புறம் திரும்பி அழுகிறார். அவருக்கு இந்த பூமியை விட்டு போக ஆசை இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரும் அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கிறார். அவருக்கு பதினைந்து ஆண்டு காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கிறார். இப்போ எசேக்கியா ராஜா அந்த பதினஞ்சு வருஷத்துல செய்த ரெண்டு முக்கியமான காரியம் அவர் வாழ்க்கையில் நடந்தது, அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. ஒன்று, எசேக்கியா ராஜா அந்த பதினஞ்சு வருஷத்துல தான் பாபிலோனின் ராஜாக்களை கூப்பிட்டு தன்னுடைய பொக்கிஷ சாலைகளை எல்லாம் திரும்பி காட்டுவார். எல்லாத்தையும் அதில் தான் அவர் காட்டினார். காட்டின பிறகு ஆண்டவர் சொல்றாரு, யார் வந்துட்டு போனது? பாபிலோன்காரங்க வந்தாங்க. இந்த பாபிலோன்காரங்க வந்த உடனே நான் எல்லாத்தையும் சுற்றி காட்டினேன். ஆண்டவர் சொல்றாரு, இதே மாதிரி உன் ராஜ்ய பாரம் ஒரு நாள் அவர்கள் கைக்கு போகும். எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் சொன்னது. சில நேரங்களில் கர்த்தர் நம்ம கொடுக்குற ஆசீர்வாதங்களை நாம் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை ஒரு சிலர் பார்க்க வேண்டாம் என்று அவர் விரும்புகிறார். பைபிளில் சில காரியங்களை கர்த்தர் சொல்லும் போது நம்ம அதை அப்படியே கேட்கணும். சிம்சோனுடைய ரகசியம் யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவன் தெரியப்படுத்தினான், வீழ்ச்சி. எசேக்கியா ராஜா தன்னுடைய தேசத்தை சுத்தி காட்டினார், வீழ்ச்சி. என்ன இருக்குங்க இதுல? என்னங்க சுத்தி காட்டுறது தப்பா? கர்த்தர் ஒன்று சொன்னால் அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரியம் இருக்கும். ஆண்டவர் சில நேரங்களில் சில காரியங்களை சில இடத்துல சொல்ல வேண்டாம் என்று சொல்லுவார், சில இடத்துல காட்ட வேண்டாம் என்று சொல்லுவார். சிலர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன், நல்லா தான் இருந்துச்சு, அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க, அதோடு கூட அது நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வன்கண்கள், பொறாமைகள் இப்படி எது வேணால் சொல்லுவோம். அதையெல்லாம் தாண்டி நான் சொல்லுவேன், நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எல்லாருக்கும் காட்டணுங்கிறது அவசியம் கிடையாது. அது ஒரு வகையில் பெருமையும் கூட. என்கிட்ட இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சிலர் வெள்ளந்தியாக தங்கிட்ட காட்டுவார். அதையும் கர்த்தர் விரும்பவில்லை. எசேக்கியா காட்டினார், அவருடைய பொக்கிஷ சாலை இன்னொரு தேசத்திற்கு களவாடி கொண்டு போகப்பட்டது. அடுத்து எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான தப்பு என்னன்னா, அந்த பதினஞ்சு வருஷத்துல தான் மனாசே பிறந்தார், அவருடைய மகன். இந்த மனாசே தான் இஸ்ரவேல் ராஜாக்கள்லேயே மோசமான ராஜா என்று சொல்லலாம். இந்த யூத ராஜாக்கள்லேயே ரொம்ப மோசமான ராஜா யாருன்னா இந்த மனாசே தான். ஆண்டவர் சொல்வார், மனாசேவுடைய பாவங்களை மாதிரி இல்லைம்பர், அவன் தான் பாவத்துக்கு எக்ஸாம்பிள் ஆயிட்டான். இது ரெண்டும் எப்போ நடந்தது? இந்த பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ஷனில். சில நேரங்களில் கர்த்தர் முடிக்கும் போது முடிச்சிடணும். அது எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். அது உலக பிரகாரமாயும் சரி, ராஜாக்களுக்கும் சரி, ஆவிக்குரியவர்களுக்கும் சரி. சில ஊழியர்களை கர்த்தர் அழைக்கும் போது நாம் போய்விட வேண்டும். நாம அன்பின் நிமித்தமாக அவர் இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அவர்களும் என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ பாசமாக ஜெபம் பண்ணுறாங்களே, ஆண்டவரே இந்த பிள்ளைகளை விட்டுட்டு நான் எப்படி போவேன், எனக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கூட்டி தர மாட்டீரா? அந்த அஞ்சு வருஷம் அவர்களே இவரை எடுத்தால் போதும்ன்ற அளவுக்கு ஆண்டவர் கொண்டு வந்துருவார். நிறைய பேருடைய வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்குது. ஆண்டவர் எனக்கு வருஷத்தை சேர்த்து கொடுத்தார், நான் ஜெபம் பண்ணேன் கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது அந்த கடைசியாய் போனா போதுங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துருவார் ஆண்டவர். எசேக்கியாவுடைய வீழ்ச்சி அப்படிதான் இருந்தது. இப்போ எசேக்கியாவுக்கு விரோதமாக சனகெரிப் எழும்பி வருகிறார். சனகெரிப்பினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது வெரி சக்சஸ், சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூப்பர் பவர். அவர் போன இடத்தெல்லாம் சக்சஸ்.
எந்த கடவுளாவது என் கைக்கு உங்களை தப்புவித்துதான் கேட்கிறார். அப்படின்னா அவருடைய மேன்மை எப்படி இருக்கு பாருங்க. அவர் ஜெயிச்சுக்கிட்டே வரார். ஆமாத்து, அர்பாத்து, செர்பாவியும், ஏனோ, ஈவாப் எல்லா பட்டணத்தையும் ஜெயிச்சுக்கிட்டே வரார். ஜெயிச்சுட்டு வர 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 அவர் சொல்றாரு, இத்தனை பட்டணத்துல இத்தனை தெய்வம் இருக்குதே, அத்தனை தெய்வமும் எங்கிட்ட மண்டிட்டுருச்சு, எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன். இப்ப கடைசியா எருசலேமுக்கு வந்திருக்கிறேன், எருசலேமின் தேவன் மட்டும் எங்கிட்ட இருந்து தப்பிச்சிருவாரா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. என்ன வார்த்தை பாருங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் ரெண்டு காரியங்களை நான் உங்களோடு கூட சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். முதலாவது, இந்த எருசலேமுக்கு விரோதமாக, இஸ்ரவேலுக்கு விரோதமாக, இப்ப சொல்லணும்னா தேவ ஜனங்களுக்கு விரோதமாக அப்படியே வருவாங்க. தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பி வரானா அவன் கடைசியா முடிய போறான்னு அர்த்தம். எல்லாரையும் முடிவான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிப்பாம்பாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க, எல்லா இனங்களையும் அழிச்சுக்கிட்டே வருவாங்க, எல்லாருக்கும் விரோதமாக அவங்க சக்சஸ் பண்ணிடுவாங்க. ஆனா தேவ ஜனங்க ஒரு மைனாரிட்டி, கொஞ்சம் தான். இப்படியே வந்துட்டு அவ்வளோ பேரை அடிச்சிட்டோம், இது என்னடா சின்ன கூட்டம், இவங்களை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு வருவாங்க. இவங்க வீழ்ச்சிக்கு தான் கர்த்தர் அவங்களை கூட்டிட்டு வருவார். காரணம் என்ன தெரியுமா? அவர்களோடு இருந்த தேவர்கள் வேறு, நம்மோடு இருக்கிற தேவன் வேறு. அவர்கள் தேவன் அவர்களை பலி கொடுத்து பார்க்கும், நம்முடைய தேவன் அவர் பலியாகி நம்மை மீட்கக்கூடியவர். அவர்கள் தேவர்கள் ஆடுகளை பலி கொடுக்கக்கூடியது, இங்கே மேய்ப்பன் பலியாகக்கூடியவர். இங்கே வீழ்ச்சி என்பது நமக்கு கிடையவே கிடையாது. இங்கே நமக்கு விரோதமாக எழும்பி வருவாங்க, அலோ பண்ணுவார் கர்த்தர், வா வா நீ வாம்பார். நம்ம நமக்கு விரோதமாக எழும்பி வருவாங்க. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், காரணம் இல்லாமல் நம்மளை ஒருத்தர் பகைக்கிறாங்களா, காரணம் இல்லாமல் நம்மளை ஒருத்தர் எழும்பி வராங்களா, அவங்க வீழ்ச்சிக்கான காரணம் அர்த்தம். எவனையாவது வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முகாந்திரம் வேணும். அந்த முகாந்திரம் என்ன தெரியுமா? தேவ ஜனங்களுக்காக விரோதமாக கர்த்தர் எழும்ப பண்ணுவார். தேவ ஜனங்களுக்கு விரோதமாக அவங்க எழும்பி வரும்போது என் பிள்ளைகளுக்கு விரோதமாக நீ எழும்புனியா அப்படின்னு கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் வந்து நிற்பார். இப்போ அவனுக்கு என்ன, எல்லாத்தையும் ஜெயிச்ச அதே மாதிரி இவரையும் ஜெயிச்சிடலான்னு நினைப்பான். எல்லாமும் சிருஷ்டி, இவர் சிருஷ்டிகர். இங்க இருக்கிறது எல்லாம் பூமியில உண்டானவைகள், இவர் வானத்திலே உண்டானவர். இவருக்கு விரோதமாக எழும்புனா அவன் இது வரைக்கும் ஜெயிச்சவன் ஒருத்தன் கூட கிடையாது. இவர் பெட்டியை கொண்டு போய் வைக்கிறாங்க தாகோனுக்கு முன்னாடி, அதுவே முகம் குப்புற விழுந்துருச்சு. திருப்பி நிமித்தி வைக்கிறாங்க தாகோனை, தலையும் கை காலெல்லாம் நொறுங்கி போச்சு. அவருடைய பெட்டிக்கு அவ்வளவு வல்லமை இருக்குமானால் அவருக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும்? அவருடைய பெட்டிக்கு அவ்வளவு வல்லமை இருக்குமானால் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு வல்லமை இருக்கும்? இதான் ஃபர்ஸ்ட். அவன் வந்து நின்னா பாருங்க, அவனை அழிவுக்கு ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு. அதனாலதான் அவன் வந்து நிற்கிறான். ரெண்டாவது, ஏன் அவர்கள் வருகிறார்கள், ஏன் கர்த்தர் அவர்களை வர அனுமதி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நம்மளோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக. பல நேரங்களில் உன்னை சிறுபான்மையினர், நீ சின்ன கூட்டம், உனக்கு விரோதமாக என்ன பண்ணுவ, நீ என்ன உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உன்னை வந்து அவங்க க்ரஷ் பண்ண பார்த்தபோது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை அவர் நிரூபித்து காக்கணும். அப்ப நம்மளை ஜெயிக்கிறவன் அல்லது நமக்கு சண்டை போடுறவன் சாதாரணமான ஆள் இருக்கக்கூடாது. எனக்கு எப்பவுமே ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, நமக்கு நண்பர்களாக இருக்கிறவர்களை கர்த்தர் நியமிக்கிறார், நம்முடைய எதிரிகளையுமே கர்த்தர் தான் நியமிக்கிறார். இப்போ பாருங்க, சவுல் ராஜாவாகணும். அப்போ சவுல் ராஜாவாகணும்னா என்ன பண்ணணும்? சமஸ்த இஸ்ரவேலிலும் அவன் உயரமாக இருக்கணும். அத்தனை பேரும் அவன் தோள்பட்டைக்கு கீழே இருப்பான். இப்போ அவனை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, அவனை ராஜாவாக்கிட்டார். இப்போ சமஸ்த இஸ்ரவேலும் சவுலுக்கு பயப்படுது. ஆனால் சவுல் தப்பு பண்ணுறான். இப்போ இவனுக்கு பதிலாக ஆல்டர்னேட் ஒரு ராஜா உருவாக்கணும். அவன் யாரா இருக்கணும்? தாவீது. இப்போ தாவீது என்ன பண்ணணும்? சவுலை விட உயரமாக மாத்துறதா? இல்லை. இப்போ கர்த்தர் வேற பிளான். என்ன பிளான்? சவுலை விட உயரமான ஒரு எதிரியை உருவாக்குறாரு. யார? கோலியாத்தை. இப்போ அவன் சவுலை கொன்னுடுவான் விட்டா, அதனால சவுல் போல. அவனை யார் ஜெயிக்கணும்? தாவீது ஜெயிக்கணும். இப்போ தாவீது அவனை ஜெயிச்ச உடனே தாவீது எப்படி ஆயிட்டான் தெரியுமா? சவுலை விட உயரம் இல்லை, சவுலை விட பெரியவனாய் மாறிவிட்டான். ஏன்னா அவன் ஜெயிச்சது சவுலை விட பெரியவனை. கர்த்தர் எப்படி கொண்டாந்து சவுலோட பெரியவனா மாத்துறார் பாருங்க தாவீதை. எல்லாத்துக்கும் உயரமா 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 போயிட்டே இருக்க முடியாது. தாவீதுக்கு ஒருத்தர் ஆல்டர்னேட் வரணும், அவனோட உயரமா, அப்படி இல்லை. இது வேற ரூட் ஆண்டவருக்கு. அதே தான் சொல்றேன், உங்களை என்னையும் கர்த்தர் உயர்த்தணும்னா நாம எல்லாரோட பெருசாகணும்னு அர்த்தம் இல்லை. எல்லாரோட பெருசா இருக்கணும்னா நம்ம கிட்ட வீழ்த்திடுவாரு, அவன் நம்ம கிட்ட வந்துடுவான். சனகரிப்பே தோத்தானா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். சரித்திரத்தை நீங்க பாருங்க, அமெரிக்காவுக்கு முன்னாடி ஒரு நாடு நிற்காது, ஒரு நாடு நிற்கவே முடியாது. அப்படி அடிச்சு நொறுக்கிடுவான். ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டு பயமுறுத்தி வச்சிருந்தாங்க அவங்க. உலகத்தையே பயமுறுத்தினாங்க. அமெரிக்காவுக்கு விரோதமாக பேசினா பொருளாதார தடை, நாடே நாசமாக போயிடும். அப்படிப்பட்ட அமெரிக்காவுடைய வாலில் ஒரு குட்டி நாடு இருந்துச்சு, கியூபான்னு. இந்த நாட்டை இன்னைய வரைக்கும் அமெரிக்காவால் ஒன்றுமே செய்ய முடியல. கியூபாவுடைய அதிபராக இருந்த அவர் ஃபிடல் காஸ்ட்ரோ. இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவை நூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் கொலை செய்ய முயற்சி அமெரிக்கா செஞ்சிருக்காமா. எத்தனையோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் அவர் பிடிக்கிற சிகரெட்டில் கூட என்ன செஞ்சாங்களா, வெடி மருந்து வச்சாங்களாமா. எல்லாத்துலேருந்து எஸ்கேப். இவ்வளோ தூரம் ஒரு மனுஷனால எஸ்கேப் ஆக முடியும்னா நான் சொல்லுவேன், அமெரிக்கா என்கிற வல்லரசுக்கு அந்த திமிங்கலத்துக்கு தொண்டையில் மாற்ற ஐரமீன் மாதிரி யாரை வச்சிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா இவரை வச்சிருக்கிறார். அவ்வளோதான். அமெரிக்காங்கிற எவ்வளோ பெரிய வல்லரசாக இருக்கட்டும், தான் காலுக்கு கீழே இருக்கிற கியூபாவை ஒன்றும் பண்ண முடியாது. அவன் பெருமையை அடிக்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. அதே மாதிரி தான் நீங்கள் நானும் சின்ன கூட்டம், இஸ்ரவேல் என்னும் சிறு மருந்தை உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறவன் எப்படி வந்து நிற்பான் தெரியுமா? அசிரியன் மாதிரி வந்து நிற்பான். பயங்கரமான ஆட்கள் வந்து நிற்பாங்க. உன்னை ஒழிச்சு கட்டிடுற, இன்னைக்கு யாரு உன்னை என்கிட்ட இருந்து காப்பாற்றுவா? அவங்களாம் கேட்பாங்க, உன்னை யார் என்கிட்ட இருந்து காப்பாற்றுவா? அத்தனை பெரிய அடிச்சுட்டேன். யார் யார்? பெரிய பெரிய ஆட்களா. எத்தனையோ பெரிய பெரிய கட்சிகளை தோற்கடித்த தலைவர்கள் கூட தேவ ஜனங்களிடத்தில் மன்னிப்பு கேட்ட சரித்திரம் உண்டு.
பெரிய பெரிய கட்சியெல்லாம் ஜெயிச்சு பெரிய பெரிய கட்சியெல்லாம் அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிடும். ஐயோ இவங்களுக்கு விரோதமாக நிற்க முடியாதுங்க, பயங்கரமான ஆட்கள் அப்படிம்பாங்க. அவர்கள் மேடை ஏறி தேவ ஜனங்கிட்ட மன்னிப்பு கேட்டதை கூட இந்த சரித்திரம் பார்த்துருக்குது. நான் சொல்லுவேன், தேவ ஜனங்கள் தேவனோடு கூட இருக்கிறவர்கள். நீ வேணா நம்ம ஒரு கோட்டைக்குள்ள பூட்டிட்டு கிடக்கலாம், வெளியே வரத்துக்கு பயந்துட்டு இருக்கலாம், என்ன செய்ய முடியும்னு சொல்லலாம். ஆனால் ஒரு நாள் வந்தது, சனகெரிப் என்கிறவனை அவன் பிள்ளைகள் கையாலேயே கர்த்தர் கொன்று போட்டார். அதான் ரொம்ப ஆச்சரியம், அவன் பிள்ளைகள் கையாலேயே. காரணம் என்ன? என் பிள்ளைகளை கொல்லுவேன் என்று நீ சொன்னாயா, உன் பிள்ளைய உன்னை கொல்லுவாண்டான்னார். அவன் எங்க வச்சு கொன்னார் தெரியுமா? அவனுடைய தேவனின் ஆலயத்துக்குள் நுழையும் போது. ஏன்னா நீ சொன்ன வார்த்தை என்ன? ஏன் கடவுள்கிட்ட இருந்து உன் கடவுள் காப்பாத்துவாரா நீ கேட்ட. இப்ப நீ எங்க சாக போற தெரியுமா? உன் கடவுளுடைய கோயிலேயே நீ சாக போற. இதான் உண்மை. நிறைய பேர் நம்ம ஆண்டவரையும் நம்மையும் நிந்திக்கிறவங்க இருக்கிறாங்க. உங்க கடவுள் காப்பாற்றுவாரா? உங்க கடவுள் உயிரோடு இருக்கிறாரா? உங்க கடவுள் அதை செய்வாரா இதை செய்வாரான்னு. நான் இப்பவும் சொல்லுவேன், என் தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார். நாங்கள் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் முழங்கால் போட்டால் போதும், ஜோமன்னா போதும். பார்க்கறதுக்கு சிறுமந்த சிறுபான்மை சின்ன கூட்டம், எதுக்கு லாய்க்கு இல்லாது, இவங்க வரமாட்டாங்க, எங்கேயும் வரமாட்டாங்க, உண்மைதான். கதவை அடைச்சிக்கிட்டு இருப்பாங்க, உண்மைதான். இவங்க அடித்தா வாங்கிப்பாங்க, உண்மைதான். ஆனால் எங்கள் தேவன் திருப்பி அடிச்சாருன்னு வச்சுங்க, கஷ்டம். சனகரிப்பு அடித்து அடி இருக்கு பாருங்க, அங்கேயே வச்சு அடித்தார். இது வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யங்கள் எல்லாம் நிர்மூலமாய் இருக்கிறது. ஆனானப்பட்ட ரஷ்யாவையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஃபெரோஸ்ட்ரோக்கா என்ற ஒரே சட்டத்தை வச்சு கர்த்தர் உடைச்சிட்டார். உடைச்சி உள்ள காஸ்பல் கொண்டு போயிட்டார். எந்த நாட்டில் காஸ்பல் போலன்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் நினைச்சாருன்னா நிமிஷத்தில் உடச்சி உள்ளே கொண்டு போயிடுவார். சைனாக்கில் ஒரு பைபிள் போக முடியாதுன்னு சொன்னாங்க சைனாக்குள்ள. அங்கே அப்படிப்பட்ட கம்யூனிசம் இரும்பு தரேன்னாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய printing press, Bible printing press சைனாவில் தான் இருக்கு. அங்கேயே ஆண்டவர் பிரிண்ட் பண்றார் பைபிளை. நீ முடியாதுன்னா கர்த்தர் அங்கே செய்வார். ஏ ஆனானப்பட்ட சனகெரிப், எப்பேற்பட்ட வல்லரசுகள் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு முன்பாக பணிந்திருக்கிறது. ஒருவேளை இன்னைக்கு நீ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். நீங்களும் நானும் உங்களுக்கு விரோதமாக ஜெயின்ஸ் வந்து நிற்கலாம். அவன் சொல்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப அருவருப்பான வார்த்தை. இந்த ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த இடத்துல வந்து சனகருடைய ஆட்கள் இத்தனைக்கும் எசேக்கியா பணிந்து போகிறார். எசேக்கியா சொல்கிறாரு, நீ என்ன கேட்குறியோ நான் கொடுத்து விட்றேன்பா, உனக்கு என்ன வேணும்? அந்த வசனத்தில் அவர் சொல்கிறாரு, அக்காலத்தில் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா லாகீஸில் உள்ள அசிரியா ராஜாவுக்கு ஆள் அனுப்பி, நான் குற்றம் செய்தேன், என்னை விட்டு திரும்பி போம், நீர் என்மேல் சுமத்துவதை சுமப்பேன் என்று சொன்னான். அப்படியே அசிரிய ராஜா யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மேல் முன்னூறு தாளந்து வெள்ளியையும் முப்பது தாளந்து பொன்னையும் சுமத்தினான். ஆதலால் எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்திலுள்ள ராஜாவினுடைய அரண்மனை பொக்கிஷங்களில் உள்ள அகப்பட்ட எல்லா வெள்ளியையும் கொடுத்தான்.
நீ கேட்டதெல்லாம் கொடுத்துட்டேன்பா, திருப்பி ஆள் அனுப்புகிறான். இப்போ என்ன கேட்குறான் தெரியுமா? நாட்டை கொடு, பெண்ணை கொடு, ஊரை கொடு, எல்லாத்தையும் கொடு. சில நேரத்தில் நம்ம தாழ்ந்து போகும்போது அவர்கள் இன்னும் ஏறி மிதிப்பாங்க. நம்ம பொறுமையாக போகும்போது இன்னும் ஏறி மிதிப்பாங்க. நான் தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேனே, இன்னும் ஏன் என்னை நிந்திக்கிறீங்க, இன்னும் ஏன் என்னை கொடுமைப்படுத்துறீங்க? காரணம் என்ன தெரியுமா? அவன் முடிவு வந்துருச்சுன்னு அர்த்தம். அவனுக்கு ஆண்டவர் முடிவு கட்டுறாருன்னு அர்த்தம். ஏன்னா அவனுக்கு நீ தாழ்ந்துட்ட, அவனும் அமைதி ஆயிட்டானா காலமெல்லாம் நீ தாழ்ந்தே தான் இருக்கணும். காலமெல்லாம் அவனை நசுக்கிட்டே தான் இருப்பான். நீ எத்தனை நாளைக்கு முந்நூறு வெள்ளி பணம் கொடுப்ப? எத்தனை நாளைக்கு முப்பது தாளந்து பொண்ணை கொடுப்ப? எவ்வளோ நாள் நம்மளால் கொடுக்க முடியும்? நம்ம சக்தி போய் ஜீவனே போயிடும். கர்த்தர் பார்த்தாரு, இன்னும் க்ரஷ் பண்ண அவனை. ஏன் நீ க்ரஷ் பண்ண பண்ண அவன் எங்கிட்ட வருவான். அப்பதான் நம்ம தேவன்கிட்ட போவோம். சில நேரங்களில் சில நெருக்கங்களை கர்த்தர் ஏன் கொடுக்குறாரு தெரியுமா? நம்ம சுய பலத்தில் அதை ஃபேஸ் பண்ணிடலாம் நம்ம நினைக்கிறோம். நம்ம அதில் எப்படியாவது மீண்டு வந்துடலான்ட்டு அறிவை யூஸ் பண்ணுறோம், பலத்தை யூஸ் பண்ணுறோம், நம்மகிட்ட இருக்கிறத ஒன்றை ரெண்டாக்க பார்க்குறோம், ரெண்டை நாலாக்க பார்க்குறோம், எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் ஆண்டவர் கொண்டு போய் ஒரு டெட் எண்டை நிறுத்திடுறாரு. இதுக்கு மேலே செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லையே. இப்போ அவன் எங்கே எடுக்கிறான்? கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ளதெல்லாம் எடுக்கிறான். ஆண்டவருக்கு கொடுத்த காணிக்கை அது, காணிக்கையில் கை வைக்கிறான். கொண்டாப்பா. ஏன் ராஜா கேட்குறாரு? ஏன் அந்த அளவுக்கு ஆண்டவர் போயிட்டார் தெரியுமா? நீ என்னதான் பண்ண போற எசேக்கியா, எப்பதான் என்கிட்ட வருவ? வசனம் சொல்லுது, பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டை உடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து. இப்பவா இவ்வளவு நேரம் உன் பலன் இருந்துச்சா? இருக்கிறதெல்லாம் கொடுத்து பாத்தியா? எப்படியாவது சமாளிச்சிடலாம் நினைச்சியா? பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் நாம் என்ன நினைக்கிறோம், எப்படியாவது இதை சமாளிச்சிடலாம், ஆட்களை வச்சு சமாளிச்சிடலாம், நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அவங்கள வச்சு சமாளிச்சிடலாம், இவங்கள வச்சு அதை ஃபேஸ் பண்ணிடலாம், நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது இதை கொடுத்து சரி பண்ணிடலாம், எப்படியாவது இதை நம்ம செஞ்சிடலான்னு நம்மளுடைய மாம்ச அறிவில் யூஸ் பண்ணுறோம். காரணம் என்னன்னா, இப்படித்தான் மற்ற ராஜாக்கள் செஞ்சுருக்காங்க, இப்படித்தான் மற்றவங்களும் செய்வாங்க. எசேக்கியாவுக்கும் அந்த அனுபவம் இருக்குது, எல்லாரும் செய்கிறாங்க, அதே மாதிரி நம்மளும் செஞ்சிருவோம். நம்மளும் என்ன நினைக்கிறோம், எல்லாரும் செய்கிறாங்க இதே மாதிரி நம்மளும் செஞ்சிருவோம், அப்போ நம்ம அவங்கள மாதிரி பீஸ்ஃபுல் ஆயிரும். ஆக மாட்டோம். காரணம் என்ன? நீயும் நானும் அடிமையாக இருப்பதற்கு அழைக்கப்படவில்லை. கர்த்தர் உன் மூலம் என் மூலமாக யுத்தம் பண்ண தயாராக இருக்கிறார். நீ எப்போ என்கிட்ட வருவேன் தான் கர்த்தர் வெயிட் பண்றாரு. அந்த வர்றதுக்கு ஒரு டெட் எண்டை உருவாக்குவார் பாருங்க. ஃபர்ஸ்டே போயிட்டா நல்லது. அதான் தாவீதுக்கும் எசேக்கியாவுக்கும் வித்தியாசம். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தாவீது நேராக கர்த்தர்கிட்ட போயிடுவார். அவர் ஃபர்ஸ்ட் கர்த்தர்கிட்ட போயிடுவார். நம்ம லாஸ்ட் கர்த்தர்கிட்ட போவோம். இந்த லாஸ்ட்டுங்கிறது என்ன? நம்ம பலன், நம்முடைய சுயபலன், நம்முடைய அறிவு பலன், நமக்கு இருக்கிற ஆட்கள் பலன், நம்முடைய அனுபவ பலன், எல்லாத்தையும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதுக்குள்ளேயே ஆறு மாதம் ஆகிடும். நம்ம கையில் உள்ளதெல்லாம் போயிடும். நம்ம அப்போ கடைசியாக எங்கே போவோம் தெரியுமா? ஆண்டவரே இதுக்கு மேலே எங்கிட்ட ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, இதுக்கு மேலே சமாளிக்கிறதுக்கு எங்கிட்ட ஒன்றுமே இல்லை, இதுக்கப்புறம் நான் சாகணும் அவ்வளோதான். இப்போ என்ன ஆண்டவரே பண்ணுறது? ஆண்டவர் கேட்பார், இதை நீ ஃபஸ்ட்டே வந்திருக்கலாமே, இழக்காமல் எல்லாருக்கும் போது என்கிட்ட வந்தாலும் இன்னைக்கு கொடுக்குற விடுதலை நான் அன்னைக்கும் கொடுக்க தான் போகிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ நான் பார்த்துக்கிறேன்.
நடந்தது என்ன? எவன் உனக்கு விரோதமாக எழும்பினானோ அவனை உன் கையில் அல்ல, அவர் கையில் அல்ல, அவன் பிள்ளைகள் கையாலேயே கர்த்தர் கொண்டு போட்டார். பல நேரங்களில் இப்பவும் அப்படி நடக்குது. நான் சில நேரத்தில் யோசிப்பேன், இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்தில் கர்த்தர் மனம் இறங்குகிறார். நமக்கு எதிரிகளை கூட அவர் மன்னிக்க விரும்புகிறார். அவங்களுக்கும் ரட்சிப்புக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். துன்மார்க்கன் மரிப்பது எனக்கு எள்ளளவேலும் என்னமோ பிரியமோ என்று கர்த்தர் கேட்கிறார். அப்ப நமக்கு விரோதமாக வர்றது ஒரு துன்மார்க்கன், அவன் சாகிறத கூட கர்த்தர் விரும்பல. அப்ப அவனுக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் அந்த துன்மார்க்கத்தில் கடினமாய் மாறும்போது நம்முடைய அமைதி, நம்முடைய பொறுமை, நாம தாழ்ந்து போறதை அவங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. மேல மேல கிரஷ் பண்ண பார்க்கறாங்க, மேல மேல மிதிக்க பார்க்கறாங்க. கர்த்தர் பொறுத்திருக்க மாட்டார். இதுக்கு மேல அவர் என்ன செய்ய நினைக்கிறாரு? நானும் உன்னை கொல்ல மாட்டேன், என் பிள்ளையும் உன்னை கொல்லாது. என் பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியாது. என் பிள்ளைக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜெபம் பண்ணும், சட்டையை கிழிச்சுக்கும், வந்து அழும், அவ்வளோதான் செய்யும். நானும் உன்னை என் கையாலெல்லாம் கொல்ல மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? நீ அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, உன் கையாலே நீ சாவ. நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்குது. நிறைய பேரோட வாழ்க்கையில் நான் ஒரு சாட்சியை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த சாட்சியும் சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு ஊழியர் இருந்தார். மிகவும் நல்ல மனுஷன், தாழ்மையான மனுஷன். அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை பேரிடத்திலும் அவர் சாட்சி வாங்கினவர். ரொம்ப அமைதியான மனுஷன், ரொம்ப சிம்பிளாக இருப்பார். ஒரு நாள் அவர் மார்க்கெட்டுக்கு போய் கொண்டிருந்த போது மூன்று பேர் அங்கே குடித்து விட்டு பேசி கொண்டிருந்தார்கள். பேசி கொண்டிருந்தவர்கள் இந்த ஊழியக்காரரை கண்டவுடன் அவர்களுக்கு ஒரு ஏளனம். உடனே அந்த ஊழியரை அழைத்தார். இங்கே வாயா என்று கூப்பிட்டார்கள். அவர்கள், என்ன பிரதர், என்ன என்ன பிரதருங்கிற அப்படின்னு வம்புக்கு இழுத்து பேசிக்கொண்டே இருக்கும்போது அதில் இருக்கிற ஒரு மனுஷன் அந்த ஊழியரை அந்த மார்க்கெட்டுக்கு நடுவில் வைத்து அடித்து விட்டான். ஒரு அறை கொடுத்துட்டான். அதை பார்த்த உடனே அங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க. அந்த ஊழியருக்கு அவமானமாய் போய்விட்டது. எல்லாரும் பார்த்தாங்க, நான் ஒரு தப்பும் செய்யல ஆண்டவரே, அவங்க கூப்பிட்டாங்க, நான் போய் நின்னேன், என்னன்னு கேட்டாங்க, என்னன்னு சொன்னேன், அவ்வளோதான். அந்த ஊழியர் தலையை தொங்க போட்டுக்கொண்டே போனார். அவர்கள் ஏளனமாய் பேசி அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அவரை அடித்ததை அந்த ஊரே மார்க்கெட்டில் பார்த்தது. அந்த ஊழியர் நேராக போனார். தேவ சமூகத்தில் முழங்கால் போட்டார், கரங்களை உயர்த்தினார், கண்ணீர் விட்டார். ஆண்டவரே, நான் காரணமில்லாமல் பகைக்கப்படுகிறேன், நான் நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கிறேன், என்னை அவர்கள் இப்படி அடித்து அனு அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். அழுதார். ஆனால் அவர் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் அழுதார், அவ்வளவுதான். அந்த கண்ணீரை கவனித்துக் கொண்டிருந்த கர்த்தர் ரெண்டு நாள் இருக்கும், இந்த மூன்று பேரும் மீண்டும் அதே மார்க்கெட் பிளேஸ்ல அதே இடத்துல குடித்து விட்டு அதே மாதிரி பேசி கொண்டிருந்தார்கள். வார்த்தை முற்றியது.
ரெண்டு மூன்று பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். இன்னும் சண்டை முற்றியது. அந்த கோபத்தில் ஒரு மனுஷன் பக்கத்தில் அந்த இளநீ விற்கிற அருவாளை எடுத்து இந்த ஊழியரை யார் அடித்தானோ அவனுடைய அடித்த கையை வெட்டினான். அவனுக்கு தெரியாது அந்த கையை தான் வெட்டணும்னு தெரியாது. அடித்ததுக்காகலாம் அவன் வெட்டலை, கோபத்தில் எடுத்து அடித்தான். அவன் வெட்டினது எதை என்றால், எந்த ஊழியரை அடித்தார்களோ, எந்த கரத்தால் அடித்தார்களோ அதே இடம், அதே இடத்தை அடித்தார்கள். அதுக்கப்புறம் நடந்ததுதான் இருக்கிறதுலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம். அவன் துடி துடித்து கொண்டிருக்கிறான். அந்த மார்க்கெட் பார்க்கிறது, பார்த்து கொண்டு எல்லாரும் கத்தி கொண்டிருக்கிறார், ஐயோ நடந்து விட்டது என்று. எங்கிருந்தோ வந்த ஒரு நாய் அந்த கையை கவ்வியது. கவ்வி கொண்டு ஓட்டம் பிடித்தது. உடனே எல்லாரும் அதை துரத்துனாங்க. அந்த நாய் கையை எடுங்க, போய் ஹாஸ்பிட்டலில் போய் தைச்சிடலாம், கையை எல்லாரும் துரத்துறாங்க. நாலு பால் காய்ச்சலில் ஓடின அந்த நாயானது நேராக வந்து சபையின் வாசலில் வெளியே அந்த கையை போட்டுவிட்டு போய்விட்டது. அது சபையினுடைய நாயெல்லாம் கிடையாது, அது எங்கேருந்து வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த கையை கொண்டு வந்து அந்த சர்ச் வாசலில் போட்டுட்டு ஓடிடுச்சு. பின்னாடியே துரத்தி கொண்டு வந்த மக்கள் சபை வாசலில் கரங்களை பார்த்தவுடன் அத்தனை பேரும் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த நல்ல மனுஷனை இவர்கள் அடித்தார்கள், இது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை, கடவுளா பார்த்து தண்டிச்சிருச்சு. நான் சொல்லுவேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்னைக்கும் தேவன் வழக்காடுகிறவராய் இருக்கிறார். நம் பட்சத்தில் ஒருவர் இருக்கிறார். அவர் அமைதியின் தேவன், கிருபையின் தேவன், சாந்த குணம் உள்ளவர். அவர் அடித்தா வாங்கிக் கொள்ளக்கூடியவர் தான். ஆனாலும் என் பிள்ளைகளை மேலும் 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 நீங்கள் நசுக்கிக் கொண்டே இருப்பீர்களானால் ஒரு நாள் அவர் அடிக்க மாட்டார், அவர்கள் கையாலேயே அவர்கள் சாகும்படி செய்வார். சனகெரிப் தாழ்ந்து போனவர்களை மிதிக்க வந்தவன், எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்ட எசேக்கியாவை மேலும் கொடுமைப்படுத்தினவன், அருவருப்பான வார்த்தைகள், மலம் தின்னுன்னு சொன்னவன், உன் மலத்தை நீ தின்னுன்னு சொன்னவன். எவ்வளோ அருவருப்பான வார்த்தை பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் எத்தனை பேர் அப்படி பேசியிருப்பாங்க. அவங்க எத்தனை பேர் நம்ம மனசை நோகடிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் நம்மளை கண்ணீர் வடிக்க வச்சிருப்பாங்க, எத்தனை பேர் நம்மளை துக்கப்படுத்தி இருப்பாங்க. அவங்க பேசின வார்த்தைகளை எத்தனை பேர் அதை கேட்டிருப்பாங்க, எத்தனை பேர் உங்களை அதை நிமித்தம் ஏளனமா நினைச்சிருப்பாங்க. பேசினவன் சாவான், கேட்ட நீயும் நானும் ஜீவனோடு கூட இருப்போம். பேசினவன் தாழ்ந்து போவான், கேட்ட நீயும் நானும் உயர்த்தப்படுவோம். காரணம் என்ன தெரியுமா? அவனோடு இருக்கிற தேவன் அவனை கொல்லும். நம்மோடு இருக்கிற தேவன் நமக்காக செத்தவர், நமக்காக உயிரோடு கூட எழுந்தவர், நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவர் ஒரு நாளும் உன்னையும் என்னையும் கை விடவே மாட்டார். நீ சிந்தின கண்ணீர், நீ பட்ட பாடுகள், நீ பட்ட துக்கம், நீ கதவை பூட்டி கொண்டு அழுதது, உன் ஏளனமாய் பேசினது, நீ நன்மை செய்து தீங்கு அனுபவித்தது, உன்னை கிரஷ் பண்ணும் போது நீ அமைதியாய் போனது, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்பின சனகரிப்புகள் ஒரு நாள் விழுவார்கள்.
அவர்கள் கையாலேயே அவர்களை கர்த்தர் தாழ்த்தி போடுவார். உன்னையும் என்னையும் கர்த்தர் உயர்த்துவார். நாம ஜெபம் பண்ண போறோம். ஒரு ஜெபம் பண்ணி நான் இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, இது எங்கெங்கெல்லாம் போகிறதோ, எத்தனை பேர் இன்னைக்கு தங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளால, தங்களுக்கு மேலுள்ளவர்களால, மனுஷர்களால, தங்களுக்கு மேலுள்ள அதிகாரம் படைத்தவர்களால ஆண்டவரே எத்தனை பேர் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஏளனமான வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, காரணம் இல்லாம பகைக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, அருவருப்பான வார்த்தைகளை காதுகளை கேட்டுக்கிட்டோம், எனக்கு வேற வழியே இல்லையேன்னு சொல்லி அதே வீட்டுக்குள்ள அதே ரூமுக்குள்ள கண்ணீரோடு கூட இருக்கிறார்களோ, அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு ஒரு வழிவாசலை திறந்து கொடுங்கப்பா ஆண்டவரே. கதவு அடைக்கப்பட்டு வெளியே போக வழி இல்லாம மரணத்தை தவிர வேற வழியே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆண்டவரே நீர் என்ன செய்கிறீரோ தெரியாது, ஆனால் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை இல்லாமல் போக பண்ணுவதற்கு நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். அவர்களை நீக்கி எங்களை நீர் விடுதலையாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தைகள் போய் சேருகிற அநேகருக்கு ஆறுதலாக இருக்கட்டும். அவர்கள் இருதயங்களுடைய துக்கங்களை மாற்றி அமைக்கட்டும். ஆவியானவர் நீர் கிரியை செய்வீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.